சிலம்பரசனோட நாற்பத்தி ஒன்பதாவது படத்தை பார்க்கிங் படத்தின் மூலிமா பிரபலமான இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் தான் டைரக்ட் பண்ண போகிறாரு. இது ஆல்மோஸ்ட் எல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்தோட கமிட்மெண்ட் கொடுக்கும் பொழுது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் வாண்டட் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஆட் பண்ணியிருந்தாங்க. ஸோ திரும்பவும் வந்து கல்லூரி ஸ்டூடெண்ட் மாதிரியான ஒரு ஆக்டிங் கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அவங்களோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதில் வந்து ஹீரோயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கயாடு லோகர் வந்து இப்போ அஃபீஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சாய் அபயங்கர் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துக்கு மியூசிக் பண்ண போகிறாரு. ஸோ இதெல்லாம் மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு சமயத்தில் இந்த படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது இதில் சந்தானம் வந்து நடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ சொல்லும் பொழுது ஆனால் சந்தானம் வந்து ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் அவரோட அடுத்த டிடி ரிட்டர்ன்ஸ் நெக்ஸ்ட் லெவல் படமும் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த சமயத்தில் எப்படி வந்து திரும்பவும் வந்து ஒரு ஒரு துணை நடிகராக இல்லை ஒரு காமெடியாக வந்து எப்படி நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து கிட்டத்தட்ட அவருக்கு ஏழு கோடி ரூபாய்க்கு ஆஃபர் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ அதனால் கண்டிப்பாக சந்தானம் நடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்தை வெறும் அறுபது நாளே வந்து ஷூட் முடிக்கிறதான்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு படத்துக்கான ஒர்க்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பரசன் ரெடி ஆகிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்டூடெண்ட் மாதிரியாக ஒரு லுக் வரணுங்கிறதுக்காக ஸோ உடம்பெல்லாம் இன்னும் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணி ஒரு யங் லுக்காக வந்து கொண்டு வர போகிறாரு. இந்த ஒர்க்கு ரொம்ப ஸ்பீடாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சந்தானம் ரிட்டர்ன் ஆனதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து சந்தானம் வந்து ஒரு துணை நடிகராகவோ இல்லை ஒரு காமெடியனாக கூட நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஏழு கோடி ரூபா கொடுக்குறாங்கன்னு சொல்லும் பொழுது அது ஒரு பெரிய விஷயமா தான் எனக்கும் தோணுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, சந்தானம் வந்து இன்றைக்கி வெள்ளித்திரையில் ஜொலிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஆக்டர் சிலம்பரசனும் ஒரு காரணம்னு சொல்லலாம். ஸோ மேபி வந்து அவர் மேலே இருக்க ஒரு மரியாதையாலோ இல்லை அவர் சொன்னதுனாலேயே மேபி இதில் நடிச்சு கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் படத்தோட ஷூட்டிங் சீக்கிரமாக தொடங்க போகுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.